Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, இந்த பயத்தம்பருப்பு வச்சு நல்ல சூப்பரான சாஃப்டான இட்லி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்டானா இருக்கும். டின்னருக்குனாலும் நாம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து கார சட்னி, இந்த மாதிரி சிக்கன் கறி அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், ஒரு நாள் எடுத்து காட்டுறேன். சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, வெயிட் லாஸுக்கு. அதே மாதிரி எப்போவுமே நம்ம அரிசி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம். பார்க்கலாம் வாங்க. அப்போ இன்றைக்கி நாம் பயத்தம்பருப்பு இட்லி பண்ண போகிறோம். நல்ல ஹெல்த்தியான இட்லி, வெயிட் லாஸுக்கு எல்லாமே நல்லது. அதுக்கு வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு பயத்தம்பருப்பு இதில் போட்டிருக்கிறேன். இனி வந்து அதே அளவுக்கு நாம் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். நீங்கள் ஏது பாத்திரத்துக்கு எடுத்தாலும் அதே மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து மெஷர்மெண்ட் கப்பு பார்த்தா அரை கப்பு தான் இது. உங்களுக்கு ஏது ஒரு பவுலுக்கோ ஒரு டம்ளருக்கோ இல்லை வேறு மெஷர்மெண்ட் கப்புக்கோ எதுக்கு வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். எல்லாம் ரெண்டும் சமமாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதில் உள்ள அழுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து மூடி வச்சு ஒரு 3 மணி நேரம், குறைஞ்ச ஒரு 3 மணி நேரம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நாம் அரைச்சி எடுத்துடலாம். அப்போ நாம் அதை ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இதை நான் வந்து இப்போ கிரைண்டரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். மிக்சிலே அரைச்சிக்கலாம், ஆனால் கிரைண்டரில் அரைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஆட்டுறதுக்கு போட்டிருக்கிறேன். நல்லா அரையட்டும். பாருங்கள், நம்ம மாவு வந்து அரைஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கையில் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா அரைஞ்சிடுச்சு. போதும். நான் இப்போ கிரைண்டர் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இவ்வளோ கெட்டியாக இருக்குது மாவு. கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும், ஏன்னா நம்ம வந்து இட்லி தான் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இதை வந்து இந்த மாவு புளிக்கிறதுக்காக வச்சுருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் ஆகும்போது நம்ம வந்து அதை எடுத்து இட்லி பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ மூடி வைக்கிறேன், இருக்கட்டும். அப்போ நம்ம நேற்று அரைச்சி வச்ச இந்த பயத்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்து அரைச்சி வச்ச மாவு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. ஒரு 8 மணி நேரம் நான் வந்து புளிக்க வச்சுருந்தேன்.
இவ்வளோ பொங்கி இருக்குது. இதில் வந்து நம்ம தேவைக்கு இட்லி நம்ம பண்ணுவோமே, அதுக்கு தக்கபடி தண்ணி வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இட்லி பண்ணுறதுனால நிறைய தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சொட்டு தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருப்பேன். நீங்கள் வந்து உங்கள் பதத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் அரைச்சி சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் இஞ்சியும் அரைச்சி இதில் சேர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பருப்பு கிரைண்டரில் அரைக்க போடும்போதே, கிரைண்டர்லையோ மிக்சிலையோ அரைக்க போடும்போதே அதில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டுக்கலாம். அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாமே ஒன்றுமே சேர்க்கலை. நான் வந்து இன்றைக்கி தனியாக இது மட்டும் அரைச்சி தான் நம்ம இட்லி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தாளித்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, எண்ணெய் விட்டு அந்த எல்லாம் போட்டு தாளித்து இதில் கொட்டி பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் எண்ணெய் சேரும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ணுறதுனால நான் அதெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படி தாளித்து கொட்டி அதை சேர்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து இட்லி தட்டு எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஆயில் வந்து இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம விட்டு கொடுக்கலாம். ஒரு சொட்டு சேர்த்தா போதும் ஆயிலு, நிறையெல்லாம் நீங்கள் சேர்க்கண்டாம். ஆயில் இதில் வந்து அப்ளை பண்ணாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்ளை பண்ணால் கொஞ்சம் நல்ல ஷேப்பாக சீக்கிரமாக நம்மளுக்கு இட்லியில் விழுந்து கிடைக்கும். அதுக்கு வேண்டி தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஓகே, நீ வந்து இதில் மாவை ஊற்றி வச்சிடலாம். ஒரு முக்கால்வாசி ஊற்றிக்கோங்க. மீதி உள்ளதுலேயே நான் இந்த மாதிரி விட்டு வச்சிட்றேன். பாருங்கள், நான் எல்லாத்தையும் விட்டு வச்சுட்டேன். வேக வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்டீமர் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க.
மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, வெந்துடுச்சு. 10 நிமிஷம் ஆனால் என்னாலும் வெந்திருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்டிக் ஏதாவது வச்சு இப்படி பார்த்துக்கோங்க வெந்திருக்கான்னு. ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்க, நம்ம இட்லி வந்து நல்லா ஆறடிச்சு எடுத்துடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துட வேண்டியதுதான். ஓகே, நான் மீதி உள்ளதை இந்த மாதிரி எடுத்துடுறேன். பாருங்கள், அருமையான பயத்தம்பருப்பு இட்லி சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த உளுந்தும் இந்த பயத்தம்பருப்பும் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அப்போ கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது கூட வந்து உங்களுக்கு கார சட்னி அப்படி ஏதாவது காரமாக உள்ளதை சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். ஒன்று எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சாஃப்டாக அருமையாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே நம்ம அரிசியை சாப்பிட்றத விட இந்த மாதிரி இடையில இடையில பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, அதே மாதிரி எல்லா வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே.
அப்போ இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.